ரம்பை தேவலோகத்தில் இருந்த ஒரு அழகிய அப்சரஸ். அவள் குபேரனின் மகன் நளகூபரனின் மனைவி. குபேரன் ராவணனின் அண்ணன். அதனால் ரம்பை ராவணனுக்கு மருமகள் உறவு. ராவணனின் செயல். ஒரு சமயம் ராவணன் தன் புஷ்பக விமானத்தில் பறந்து கொண்டிருந்த போது ரம்பை தன்னுடைய கணவர் நளகூபரனை சந்திக்கச் சென்றாள். அப்போது ராவணன் அவளை வழிமறித்து அவளுடைய சம்மதமில்லாமல் அவளை வற்புறுத்தி அவமானப்படுத்தினான். நளகூபரனின் சாபம். ராவணனின் இந்த செயலால் கோபமடைந்த நளகூபரன், இனிமேல் ராவணன் எந்த ஒரு பெண்ணையும் அவளுடைய விருப்பமில்லாமல் தொட்டால் அவனது தலை வெடித்து சிதறும் என்று கடுமையான சாபத்தையும் கொடுத்தான். சீதையுடனான தொடர்பை. ராமன் சீதையை தேடி வரும்போது ராவணன் சீதையை அசோகவனத்தில் சிறை வைத்தான். சீதைக்கு இந்த சாபத்தை பற்றி தெரியாது. ஆனால் ராவணன் இந்த சாபத்தை பற்றி நன்றாக அறிந்திருந்தான். சீதையை அவள் விருப்பமில்லாமல் தொட்டால் தன் உயிர் போய்விடும் என்று அஞ்சி அவளை தொடவில்லை. ஆக ராவணன் ரம்பை மீது கொண்ட காமவெறியின் விளைவாக கிடைத்த சாபமே அவன் சீதையை தொடாமல் இருக்க முக்கிய காரணமாக இருந்தது. இந்த காரணமே இராமாயணத்தில் மிக முக்கியமாக பேசப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.